ஆக்சுவலாக இது வந்து புது கேமு. இது நான் சின்ன வயசில் விளாண்டுருக்கேன். சின்ன வயசுனால் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி விளாண்டுருக்கேன். அவ்வளோ கூட சொல்ல முடியாது, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி விளாண்டுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே போனால் அமௌண்ட் கேட்கும். சரி, இது உங்களுக்காக விளாண்டு போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வச்சேன். இந்த கார் கேம் நல்லாயிருக்கும். ஒரு பர்டிகுலர் டைமுக்கு மேலே போனதுக்கப்புறம் லெவல் ரொம்ப டஃப் ஆகிடும். அமௌண்ட் ரொம்ப கொடுத்து பை பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள் இந்த கார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் என்னுடைய காரு. காரை இடித்தா கூட கார் முன்னாடி இருக்க போகிற கார் என் காருக்கு வந்துச்சு. நம்ம என்ன பண்ணுறோமோ அது நம்மளுக்கு திரும்ப வந்துடும். அதுதான் இதோட உதாரணம். எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக அந்த ஒரு லெவல் மட்டும் நான் முடிச்சு காட்டுறேன். எலிமினேட்டர் கேம் பையன் ஃபிஃப்த்தாக வந்தவன் எலிமினேட் ஆகிட்டான். ஃபஸ்ட் அடுத்து வரவன் எலிமினேட் ஆக போகிறான். இந்த கேம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு மேலே ரொம்ப டஃப் ஆகிடும். கார் மாற்ற முடியாது, அதுக்கு அமௌண்ட் கேட்பாங்க, நம்மள்ட்ட அமௌண்ட் இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அதுக்குள்ளே ஃபோன் வருது. 8 5 3 2 1 வின் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த கேம் இப்படி தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் விளையாண்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்ச கேமு. சின்ன பசங்க கூட விளாட்லாம். ஆனால் ஒரு 17 வயசுக்கு மேலே இருக்கவங்க விளாடுங்க. ஏன்னா அதான் கரெக்டு. ஏன்னா அவங்களுக்காக ஒரு போர் அடிக்கும், ஏதாவது படிக்க முடியல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படிம்பீங்க. வெளியில் போய் விளையாட முடியலைன்னா மட்டும் இந்த கேம் ஆடுங்க, தயவுசெய்து சொல்கிறேன். மொபைல்லே இருந்துடாதீங்க. இது சாதாரணமாக இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போயிடுச்சு.
நீங்கள் ஃபுல்லாக விளையாடும் போது உங்களுக்கு தெரியாது, ஒரு நாள் ஃபுல்லாக இழுத்துரும் இந்த கேம்லேயே. அதனால் சொல்கிறேன், ரொம்ப போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, படிக்க முடியல, படித்தாலும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது அப்படின்னா மட்டும் ஏதாவது ஒரு கேம் விளையாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கலாக விளையாட பாருங்கள், ஏன்னா அதுதான் பெட்ரு. இதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரத்துக்கு தான் வரும், அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆகிடும். Bye bye. இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேமு. இந்த கார் பின்னாடி எழுதிருக்குதுல்ல ஒரு பேர், ஆஸ்ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் காரோட கேமு. இந்த கேம் பேர். இப்போ இதை பாருங்கள், ஆஸ்ஃபால்ட் இன்ட்ரோ இதுதான். அதில் எவ்வளோ இருக்குன்னா, இப்போ நான் சும்மா விளாண்டு பார்த்தேன், ஒரு 4-5 லெவல் முடிச்சிட்டேன். அடுத்து இந்த லெவல் காமிக்கும், அப்புறம் இந்த லெவல், இதில் இருக்க லெவல், இது எல்லாமே நிறைய லெவல் இருக்கும். உங்களால் முடிஞ்சு நீங்கள் ஜெயிச்சு இதை விளையாண்டு பாருங்கள். பை பை, அடுத்த கேமில் பார்ப்போம். அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்லணும், கேப்டன் விஜயகாந்த் அவர் வந்து இறந்துருக்காரு. நான் நல்ல மனிதனாக மதித்த ஒரு ஆள் அவர். அவருக்காக நான் ப்ரே பண்ணுறேன், உங்களால் முடிஞ்சால் ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா அவரோட கடைசி காலம் ரொம்ப கொடுமையாக இருந்தது. ஒரு நல்ல மனுஷனுக்கு அப்படி ஒரு கொடுமையான ஒரு நோய் வந்து பேச முடியாமல் போய், நடக்க முடியாமல் போய், ஒரு கம்பீரமாக இருந்த ஒரு மனுஷன் சாதாரணமாக ஒரு மனிதன் போல் வாழ்ந்து வயசான போய் இறந்துருந்தா கூட பிரச்சனை இருக்காது. ஆனால் சினிமாவில் கொடி கட்டி பறந்த ஒரு, அரசியலில் கொடி கட்டி பறந்த ஒரு மனுஷன் இப்படி வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஒரு சூழ்ச்சியால் விழுந்து உடம்பு சரியில்லாமல் போய் இப்படி இறப்பார் அப்படின்ட்டு எதிர்பார்க்க முடியாத ஒரு மனுஷன். நான் அதான் சொல்லுவேன், ஒரு நல்ல மனிதர்கள் சீக்கிரம் இறந்துருவாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் வாழ்வாங்க மக்கள் மனசில். என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னா, என்னுடைய வீடியோவை யாருமே 1.5 நிமிஷத்துக்கு மேலே பார்த்தது கிடையாது இது வரைக்குமே. இப்படி நீங்கள் இந்த வீடியோவை இப்போ கேட்குறீங்கன்னா, இந்த வாய்ஸ் கேட்குறீங்கன்னா, நீங்கள் அப்போது ரொம்ப நேரம் என்னை நான் பேசுகிறத, நான் விளையாண்டுருக்கிறத இத்தனை நாளாக பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களை மாதிரி ஆட்கள் கூட பேசுகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கு. ஏன்னா அதுதான் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு நிலையிலையுமே நம்ம சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கணும். ஆனால் இப்படி இருக்கும், இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கணும்ல, அதுதான் இங்கே மேட்ராக இருக்குது. எது எந்த இடத்துல இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படிங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் இங்கே ரொம்ப இதாக இருக்குது. ஒவ்வொரு பர்டிகுலர் டைம்லேயும் நம்ம பார்க்கும்போதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மனுஷன் நல்லா வாழணும் அப்படிங்கிறது மட்டும். இதுக்கு மேலே எங்கே வாழ போகிறாரு அப்படின்னா, மேலே ஏதாவது ஒரு இடத்துக்கு இப்போ அவருடைய உயிர் இல்லை, அவர் நினைவுகள் நிறையா நாள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்குது. வாழுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அவர் வாழணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஒரு ப்ரே பண்ணுங்கள். ஒரு 1 மினிட் மட்டும் ப்ரே பண்ணுங்கள். ஏன் நான் இவ்வளோ பேசுகிறேன்னா, என் வீடியோவை எவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் நான் பேசுகிறத கேட்டிருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் என்னைய ஃபாலோ பண்ணுறீங்க, அட்லீஸ்ட் இவன் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குற ஒரு மனுஷனாக தான் இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த கேம் விளையாடுற பின்னாடி என்னடா பட் இப்படி ஏதாவது சொன்னால் தான் கேட்குறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கேன். நல்ல மனுஷன், அதுக்கு மேலே எதுவும் சொல்ல தோணலை. கேப்டன் விஜயகாந்த். இந்த மாதிரி சொல்லி வீடியோ பாருங்கள். Thank you, bye bye.